பரமக்குடி அருகே சமய கருப்பணசாமி கோவிலுக்கு 21 அடி 470 கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட அரிவாளை நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே தோளூர் தெற்குப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் கருப்பையா. இவருக்கு இருளாயி என்ற மனைவியும் 3 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். தோளூர் தெற்குப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சமய கருப்பணசாமி கோவில் குலதெய்வ கோவிலாகும். கருப்பையா குடும்பத்தின் சார்பில் குழந்தை வரம் வேண்டி இக்கோவிலில் நேர்த்திக்கடன் வைத்துள்ளார். 7 ஆண்டுகளுக்கு பிறகு கருப்பையாவின் நேர்த்திக்கடன் நிறைவேறி உள்ளது. நேர்த்திக்கடன் நிறைவேறியதை அடுத்து சாமிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சமய கருப்பண்ணா சுவாமி கோவிலுக்கு 21 அடி உயரத்தில் 470 கிலோ எடையில் பிரம்மாண்ட அரிவாளை நேர்த்திக்கடனாக செலுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியில் செய்யப்பட்ட இந்த அரிவாள் கிரேன் உதவியுடன் கோவில் வாசலில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இன்று பிரம்மாண்ட அரிவாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குடும்பத்தினர் வழிபாடு செய்தனர்.
அப்படியே இந்த பக்கம்.
பக்கத்தில் நில்லு, கரணம் பக்கத்தில் நில்லு.